Hi friends, இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான ஒன் பாட் ரெசிபியா ஆலூ மட்டர் புலாவ் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். குழந்தைங்களோட லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சிம்பிளா ஹெல்த்தியா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. கொஞ்சம் கூட மிச்சம் வைக்காம சாப்பிட்டு வருவாங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. இப்போ இந்த ஆலூ மட்டர் புலாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. புலாவ் ரெசிபி செய்யறதுக்காக நான் இன்னைக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து பவுல்ல சேர்த்துக்கிறேன். கிராம்ஸ்ல ஃபோர் ஹண்ட்ரட் கிராம்ஸ் அளவுக்கு நான் எடுத்திருக்கேங்க. பாஸ்மதி ரைஸ்க்கு பதிலாக நம்ம நார்மலா செய்யற சாப்பாட்டு அரிசியும் செய்யலாம், இல்லைன்னா ஜீரக சம்பா ரைஸ்லயும் செய்யலாம். இப்ப அரிசியை தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு ரெண்டு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. ரெண்டுல இருந்து மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணீங்கன்னா தான் பாஸ்மதி அரிசியில இருக்கிற அந்த ஸ்டார்ச் எல்லாம் போயிட்டு நமக்கு கஞ்சி கட்டாம உதிரி உதிரியா சாப்பாடு கிடைக்கும். இப்ப அரிசியை நல்லா கழுவி எடுத்துட்டேன். தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஒரு நாளே போதுங்க. குக்கர்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் சூடான உடனே சின்னதா ஒரு துண்டு பட்டை, ரெண்டு அன்னாச்சி பூ, ஒரு பிரியாணி இலை, ரெண்டு ஏலக்காய், அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆன உடனே இதோடவே ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமா நறுக்கிட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆனா மட்டும் போதுங்க. பிரியாணிக்கு வதக்குற மாதிரி ரொம்ப பிரவுன் கலர்ல எல்லாம் வதக்க தேவையில்லை. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதோடவே ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். வெங்காயத்தையும் பச்சை மிளகாயையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வதங்கினாலே போதும். இந்த டைமிங்லயே ஒரு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மறந்துட்டனால கடைசியா சேர்த்திருக்கேன். இதோடவே ரெண்டு தக்காளி பழத்தை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். பெரிய தக்காளியா நான் சேர்த்திருக்கேன். ஒரு உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாங்க. பெரிய சைஸ்ல ஒரு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணிருக்கேன். அரைக்கப் அளவுக்கு பச்சை பட்டாணி சேர்த்துக்கலாம். காஞ்ச பட்டாணி இல்ல, பச்சை பட்டாணி சேர்த்துனீங்கன்னா தான் புலாவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். பச்சை பட்டாணி கிடைக்கலன்னா நீங்க காஞ்ச பட்டாணியா ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வறுத்த ஜீரக பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்க மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஃபுல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. ஹை ஃபிளேம்ல வச்சே ஒரு ரெண்டு செகண்டுக்கு நல்லா வதக்கி விடுங்க. இப்ப நல்லா வதக்கிட்டேன். இப்ப நல்லா கலந்துட்டு இதோடவே அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாம். பொடியெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துட்டு இந்த அளவுக்கு கலந்ததுக்கு அப்புறம் இதோடவே அரிசிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாஸ்மதி அரிசிக்கு ஒரு கிளாஸுக்கு ஒன்றரை கிளாஸ் தண்ணி சேர்க்கணும். இப்ப மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்ததுக்கு அப்புறம் தான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிருக்கேன். நீங்க வெங்காயம் வதக்கும் போதே ஆட் பண்ணிக்கோங்க. இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே மீதி இருக்கிற ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்துக்கிறேன். மூணு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. ஒரு டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கலாம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு உரைக்கிற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்ப நல்லா கலந்துட்டு ஹை ஃப்ளேம்லயே அப்படியே விட்டுருவோம். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். அதுக்கப்புறமா நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்ப பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹை ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். இந்த டைமிங்ல நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துட்டேன். அரிசியும் தண்ணியும் ஈக்குவலாக வரணும், அந்த அளவுக்கு அப்படியே நம்ம கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமிங்ல அப்படியே மூடி வச்சிடலாம். நம்ம அரிசியும் தண்ணியும் ஈக்குவலா வந்ததுக்கு அப்புறமா குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கலாம். மூணு நிமிஷம் போல அப்படியே ஹை ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். தண்ணியும் அரிசியும் நல்லா ஈக்குவலா வந்திருக்கு பாருங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கு அப்புறம் ஒரு கை அளவுக்கு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்ப நான் ஒரு விசில் விட்டு இறக்கிட்டேன். நம்மளோட ஆலு மட்டர் புலாவ் நல்லா கம கமன்னு சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓபன் பண்ணிக்கலாம். நல்லா சூப்பரா உதிரி உதிரியா எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு பாருங்க. டேஸ்ட் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக இது போல ஆலு மட்டர் புலாவை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. செம்ம டேஸ்டாக இருக்கும். டேஸ்டியான இந்த மட்டர் புலாவோட பன்னீர் கிரேவி, நான்வெஜ் கிரேவிஸ் எல்லாம் வச்சு சாப்பிட செம்மையாக இருக்குங்க. நான் இன்னைக்கு தயிர் ரைத்தாவோட சர்வ் பண்ணியிருந்தேன். செம்ம டேஸ்டாக இருந்தது. லஞ்சுக்கு ஒரு டைம் இந்த மாதிரி ஒன் பாட் ரெசிபியாக ஆலு மட்டர் புலாவை ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.